ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி, பாஸ்கா காலம் இரண்டாம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி ஆறு முடிய. அந்நாட்களில் தலைமை குருவும் அவரைச் சேர்ந்த சதுசேய கட்சியினர் அனைவரும் பொறாமையால் நிறைந்து திருத்தூதரை கைது செய்து பொது சிறையில் காவலில் வைத்தனர். ஆனால் இரவில் ஆண்டவரின் தூதர் சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே அழைத்துச் சென்று, நீங்கள் போய் கோவிலில் நின்று வாழ்வு பற்றிய வார்த்தைகளை எல்லாம் மக்களுக்கு எடுத்துக் கூறுங்கள் என்றார். இதை கேட்ட அவர்கள் பொழுது விடிந்ததும் கோவிலுக்கு சென்று கற்பித்தார்கள். தலைமை குருவும் அவரை சேர்ந்தவர்களும் அனைத்து இஸ்ரேல் மக்களின் ஆட்சி பேரவையாகிய தலைமை சங்கத்தை கூட்டி திருத்தூதர்களை சிறையிலிருந்து கொண்டு வருமாறு ஆள் அனுப்பினார்கள். அந்த ஏவலர்கள் அங்கு வந்தபோது சிறையில் அவர்களை காணவில்லை. எனவே அவர்கள் திரும்பி வந்து, நாங்கள் சிறைச்சாலை உறுதியாய் பூட்டப்பட்டிருப்பதையும் காவலர் வாயில் அருகில் நின்று கொண்டு இருப்பதையும் கண்டோம். ஆனால் கதவை திறந்தபோது உள்ளே எவரையும் காணவில்லை என்று அறிவித்தார்கள். இவ்வார்த்தைகளை கேட்ட கோவில் காவல் தலைவரும் தலைமை குருக்களும் அவர்களுக்கு என்னதான் நேர்ந்திருக்கும் என்று மனம் குழம்பி நின்றனர். அப்பொழுது ஒருவர் வந்து, நீங்கள் சிறையில் அடைத்து வைத்திருந்த மனிதர்கள் அதோ கோவிலில் நின்று மக்களுக்கு கற்பிக்கின்றனர் என்று அவர்களிடம் அறிவித்தார். உடனே காவல் தலைவர் ஏவலர்களுடன் கோவிலுக்கு சென்று அவர்களை அழைத்துச் சென்றார். மக்கள் கல்லெறிவார்கள் என்று அவர் அஞ்சியதால் வன்முறை எதுவும் கையாளவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். தம் மகன் வழியாக உலகை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, வசனங்கள் பதினாறிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. அக்காலத்தில் ஜேசு நிக்கதேமிடம் கூறியது: தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டார்கள். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை.
ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாயிருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினார்கள். இதில்தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது. தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீய செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைத்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, வாழ்க்கை என்பது இருளுக்கும் ஒளிக்கும் இடையேயான போராட்டம் என்ற கருத்து பரவலாக எல்லா மதங்களிலும் காண கிடைக்கின்றது. இந்து மதத்தில் இறைவா இருளிலிருந்து ஒளிக்கு எம்மை அழைத்துச் செல்வாய் என்று சொல்லுகிறது யாத்திரை மந்திரம். புத்த மதத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு நிகழ்வு, புத்தர் மரணப்படுக்கையில் இருந்தபொழுது சீடர்கள் அவரிடம், நீங்கள் இதுவரை ஒளியாயிருந்து எம்மை வழி நடத்தினீர்கள், இதோ இப்போது எங்களை விட்டு பிரியப் போகிறீர்கள், எங்களை சுற்றி நாங்கள் இருளை மட்டுமே பார்க்கிறோம் என்று வருத்தத்தோடு சொன்ன பொழுது புத்தர் அவர்களை பார்த்து, உங்களுக்கு நீங்களே ஒளியாக இருங்கள், be light unto yourself என்று பதில் தந்தாராம். திருக்குர்ஆன் கடவுள் தன்னில் நம்பிக்கை கொள்ளக்கூடிய அனைவருக்கும் பாதுகாவலராக இருக்கின்றார், அவர்களை அவர் இருளிலிருந்து ஒளிக்கு கடந்து வரச் செய்கின்றார் என்று சொல்லுகின்றது. நற்செய்தியில் இறைமகன் இயேசு இதே இருள் ஒளி உருவகத்தை பயன்படுத்துகின்றார். நல்லவற்றின் ஊற்றாக இருக்கும் தன்னை அவர் ஒளியாய் சுட்டிக்காட்டுகின்றார். அதே வேளையில் தீங்கு செய்பவர்கள் இருளின் சார்பாகவும் ஒளிக்கு எதிராகவும் இருப்பதை எடுத்துரைக்கின்றார். முதல் வாசகம் இயேசுவின் கருத்துக்களுக்கான ஒரு தத்ரூபமான விளக்கமாக இருக்கின்றது. தலைமை குருக்களும் அவரைச் சேர்ந்த சதுசேய கட்சியினரும் இருளின் மக்களாகவும் திருத்தூதர்கள் ஒளியின் மக்களாகவும் காட்டப்படுகின்றனர். தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை என்ற இயேசுவின் வார்த்தைகள் தலைமை குருக்களுக்கும் சதுசேயர் கட்சியினருக்கும் முற்றிலும் பொருந்தக்கூடியனவாக இருக்கின்றன. திருத்தூதர்கள் வழியாக இறைவன் செயல்படுகிறார் என்பது யூதர்களுக்கும் தலைமைச் சங்கத்திற்கும் தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. முடவரை நடக்கச் செய்தது, சிறைச்சாலை பூட்டப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து தப்பித்தது, கோழையாயிருந்த சீடர்கள் மன வலிமை மிக்கவர்களாக மாறியது, கோவிலில் மக்கள் மனமுவந்து திருத்தூதர்களுக்கு செவிமடுத்தது, ஆகியவை அவர்கள் சார்பாக இறைவன் இருந்ததையும் அவர்கள் ஒளியின் மக்களாக திகழ்ந்ததையும் எடுத்துரைக்கின்றன. எனினும் தலைமை குருக்களும் சதுசேய கட்சியினரும் இதை ஏற்றுக்கொண்டு ஒளியின் பக்கம் வர தயாராக இல்லை. திருத்தூதர்களை கண்டிப்பதிலேயே குறியாக இருந்தனர். இதற்கான காரணம் தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடுமோ என்ற பயம். உண்மைக்கு ஏற்ப அவர்கள் நடந்து கொள்ளாதது. ஹிட்லரின் சித்திரவதை முகாமில் பல்வேறுபட்ட வேதனைகளுக்கு ஆளாகி அதிலிருந்து மீண்டு வந்த விக்டர் பிராங்கல் என்பவர் குறிப்பிடக்கூடிய நிகழ்வு இது. இரண்டாம் உலகப் போர் முடிந்தவுடன் சித்திரவதை முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இவர்கள் விடுதலை கொடுக்கப்பட்டு சிறைச்சாலைக்கு வெளியில் வந்தனர். சிறைக்கு வெளியே வந்த அவர்கள் உடனடியாக மீண்டும் சிறைச்சாலையின் இருட்டறையை தேடிச் சென்றார்களாம். காரணம், அவர்களால் ஒளியின் கூச்சத்தை தாங்க முடியவில்லை. இருட்டுக்கே பழக்கப்பட்டு போன அவர்களது கண்களால் ஒளியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அன்புக்குரியவர்களே, மனித பலவீனத்தின் காரணமாகவும் பாவத்தின் காரணமாகவும் இருளில் நாம் ஆட்பட்டிருந்தாலும் அங்கேயே இருந்து விடாமல் ஒளியை நோக்கி தொடர்ந்து பயணிக்கவும் முன்னேறவும் நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒளியின் ஆளுகைக்குள் வருகின்ற பொழுது இருளின் எல்லைக்குள் நாம் செய்த ஒரு சில காரியங்களை இழக்க வேண்டியிருக்கும். இத்தகைய சிறு சிறு இழப்புகளுக்கு அஞ்சி இருளின் எல்லைக்குள்ளேயே நாம் தங்கிவிட்டோம் என்றால் வாழ்வில் எந்த ஒரு முக்கியமான காரியத்தை நாம் இழக்கக்கூடாதோ அதை இழந்து விடுவோம். அதாவது கடவுளையே இழந்து விடுவோம். மன்றாடுவோமாக. இறைவா, இருளின் தன்மைகள் அவ்வப்பொழுது எம்மை கவ்வி பிடித்தாலும் இருளின் எல்லைக்குள்ளேயே சிக்கி தேங்கி கிடக்காமல் எம் வாழ்வு ஒளியை நோக்கி இடையறாது இயங்கும் பயணமாக இருப்பதாக.
அன்பு கொண்ட இறைவன் தன்னை ஈந்த நேரம் என் வாழ்வை பணயமாக்குவேன். நான் என் வாழ்வை பணயமாக்குவேன். அன்பு கொண்ட இறைவன் தன்னை ஈந்த நேரம் என் வாழ்வை பணயமாக்குவேன். நான் என் வாழ்வை பணயமாக்குவேன்.
மனிதனாக தாழ்ந்து அடிமை தன்மை பூண்டு மனிதரையே தெய்வமாக்கினீர், மனிதரையே தெய்வமாக்கினீர். அன்பு கொண்ட இறைவன் தன்னை ஈந்த நேரம் என் வாழ்வை பணயமாக்குவேன், நான் என் வாழ்வை பணயமாக்குவேன். இறைநிலை பிடித்துக் கொள்ளவில்லை, சுகங்களை தேடி வரவில்லை, உறைவிடம் ஏதும் உமக்கில்லை உலகினிலே. இறைநிலை பிடித்துக் கொள்ளவில்லை, சுகங்களை தேடி வரவில்லை, உறைவிடம் ஏதும் உமக்கில்லை உலகினிலே. மனித இதயம் போதும் வாழ்வேன் அங்கு நாளும், மனித இதயம் போதும் வாழ்வேன் அங்கு நாளும், மனிதரிலே உம்மை காணுவேன், மனிதரிலே உம்மை காணுவேன். அன்பு கொண்ட இறைவன் தன்னை ஈந்த நேரம் என் வாழ்வை பணயமாக்குவேன், நான் என் வாழ்வை பணயமாக்குவேன். இறைவனை மனிதனாய் வந்தீர், மனிதரில் என்னை பாரென்றீர், மனிதருக்கு உயிரை தந்து விட்டீர் உலகினிலே. இறைவனை மனிதனாய் வந்தீர், மனிதரில் என்னை பாரென்றீர், மனிதருக்கு உயிரை தந்து விட்டீர் உலகினிலே. ஏழை பலருக்காக உயிரை நானும் தருவேன், ஏழை பலருக்காக உயிரை நானும் தருவேன், என் உயிரை பணயமாக்குவேன், என் உயிரை பணயமாக்குவேன். அன்பு கொண்ட இறைவன் தன்னை ஈந்த நேரம் என் வாழ்வை பணயமாக்குவேன், நான் என் வாழ்வை பணயமாக்குவேன்.
அன்பு கொண்ட இறைவன் தன்னை ஈந்த நேரம் என் வாழ்வை பணயமாக்குவேன். நான் என் வாழ்வை பணயமாக்குவேன். மனிதனாக தாழ்ந்து அடிமைத்தன்மை பூண்டு மனிதரையே தெய்வமாக்கினீர், மனிதரையே தெய்வமாக்கினீர். அன்பு கொண்ட இறைவன் தன்னை ஈந்த நேரம் என் வாழ்வை பணயமாக்குவேன். நான் என் வாழ்வை பணயமாக்குவேன்.